Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய தேவன் வருங்காலத்தில் நமக்கு நடக்க இருக்கிறதான தீமையோ நன்மையோ அதை சில நேரங்களிலே வெளிப்படுத்துகிறார். அப்படி வெளிப்படுத்தும் போது தீமையானால் அதை மேற்கொள்ளவும் நன்மையானால் அதை பெற்றுக்கொள்ளவும் நாம் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த காரியங்களில் எப்படி நமக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் இருக்கும்போது, புரியாமல் இருக்கும்போது, நம்மை விட ஆவிக்குரிய காரியங்களில் தேர்ச்சி பெற்றவர்களிடத்திலே ஆலோசனை கேட்கலாம். அல்லது அந்த சொப்பனத்தை, அந்த தரிசனத்தை, அந்த வருங்காலத்தை குறித்து பேசின ஆண்டவரிடத்திலேயே விளக்கத்தை கேட்கலாம். இல்லது நீங்கள் வேதாகமத்தை எடுத்து வாசிக்க தொடங்கும் போது உங்களுக்கு ஆண்டவர் அந்த வசனத்தின் வழியாய் விளக்கங்களை தருவார். நாம் அந்த காரியங்கள் சம்பவித்து முடியும் வரைக்கும் விழிப்புடனும் ஞானத்தோடும் ஜெபிக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வேதத்தில் தானியேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் நேபுகாத்நேசர் ஒரு சொப்பனம் காண்கிறார். அந்த சொப்பனத்தின் நிமித்தம் அவர் கலங்கிறார். காரணம், அந்த சொப்பனத்தில் அவர் மிருகங்களோடு கூட பகலின் வெயிலிலும் இரவின் பனியிலும் மிருகத்தைப் போல புல்மேய்ந்து கொண்டிருக்கிறதாய் அந்த சொப்பனம் இருந்தது. அந்த சொப்பனத்திற்கு விளக்கம் தெரியாததினாலே தன் தேசத்தில் இருக்கிற ஞானிகளை எல்லாம் அழைத்து அந்த சொப்பனத்தை சொன்னார். ஆவிக்குரியவர்கள் கண்டவர்களிடத்திலெல்லாம், நமக்கு எதிர்படுகிறவர்களிடத்திலெல்லாம், நம்மோடு ஆவிக்குரிய அனுபவம் இல்லாமலும் சிலர் பழகுவார்கள். அவர்களிடத்திலெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை.
பிரியமானவர்களே, கல்தே ஞானிகள் அந்த சொப்பனங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியாமல் போனார்கள். அப்பொழுது தானியேலை அழைத்து கொண்டு வந்தார்கள். தானியேல் தெளிவாய் அந்த சொப்பனங்களுக்கு விளக்கம் சொன்னான். அதாவது, நீர் 7 வருஷ காலம் அரசாங்கத்திலிருந்து தள்ளப்படுவீர், ராஜஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்டு போவீர். நீர் மிருகங்களைப் போல புல் மேய்வீர். அப்ப ராஜா கேட்கிறார், இப்படி சம்பவிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அப்ப தானியேல் சில காரியங்களை தேவ ஞானம் பெற்று தேவனுடைய வழிநடத்துதலின்படி அவருக்கு சொல்ல தொடங்க. சுய ஞானத்தில் அல்ல, இந்த சொப்பனத்துக்கு இப்படியா இருக்குமோ என்று யூகித்தும் அல்ல, அந்த சொப்பனத்துக்கு என்ன விளக்கம், அதன்படி சம்பவிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் தேவனிடத்திலிருந்து அதற்கான விளக்கங்களை பெற்று தானியேல் பேசினான். நான் வாசிக்கிறேன். தானியேல் 4ஆம் அதிகாரம் 27வது இறைவார்த்தை, 28வது, 27வது இறைவார்த்தை. எனவே அரசரே, என் அறிவுரையை உம்மால் ஏற்றுக்கொள்ளத்தக்கது ஆக, நல்லறத்தை பேணி தீச்செயல்களை நீக்குக. ஒடுக்கப்பட்டோர்க்கு இரக்கங்காட்டி உம் பாவக்கறைகளை போக்கிக் கொள்க. ஒருவேளை உமது வளமை நீடிப்பதற்கு இது வழியாகலாம் என்றார். ரெண்டு காரியங்களை சொல்லுகிறார். இரக்கம் காட்ட வேண்டுமாம், தீச்செயல்களை விட்டுவிட வேண்டுமாம். பிரியமானவர்களே, இப்படி நீர் செய்தால் நீர் வருங்காலத்தில் வளம் பெறுவீர். தீமைகள் ஒருவேளை மேற்கொள்ள அது உமக்கு உதவியாய் இருக்கும் என்று சொன்னார். இந்த காலத்துல நிறைய பேரிடத்துல உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, சீக்கிரத்துல எல்லாவற்றையும் மறந்து போகிறார்கள். ஒரு சில மணி நேரத்துக்குள்ளால பேதுரு ஆண்டவர் பேசின வார்த்தைகளை மறந்து போனான். பந்தியில் இருக்கும்போது உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொன்னார்.
அதற்கு பிறகு நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு ஓடி போவீர்கள், நான் தனித்து விடப்படுவேன். ஆனால் நான் தனியா இல்லை, என்னை அனுப்பின ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னார். அப்ப பேதுரு, ஆண்டவரே, இவர்கள் எல்லாரும் உம்மை விட்டு ஓடி போனாலும் நான் உம்மை பின்தொடர்ந்து வருவேன், சாவிலும் நான் உம்மை பின்தொடருவேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னாரு, இன்று ராத்திரி, நாளைக்கோ அடுத்த வருஷமோ அடுத்த மாசமோ இல்ல, இன்று ராத்திரி கோழி இருதரம் கூவும் முன் நீர் என்னை 3 முறை தெரியாது என்று சொல்லி மறுதலிப்பாய் என்று சொன்னார். அப்ப பேதுரு சொன்ன வார்த்தை, உயிரே போனாலும் எவ்வளவுதான் பாடு உம்மை பின்பற்றுவதனால் வந்தாலும் நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆனா அன்றைக்குத்தானே ராத்திரிக்குள்ள இயேசுவை எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லி சபித்து ஆணையிட்டு தப்பித்துக் கொள்ள பிரயாசப்பட்டார் பேதுரு. சில மணி நேரங்களுக்குள்ளாகவே ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை மறந்து போனார் பேதுரு. அதுபோலதான் நாமும் சில நேரங்கள்ல சொப்பனங்கள் வழியாய் ஆண்டவர் தருகிற அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் மறந்து விடுகிறோம். சபையில கேட்கிற கடிந்து கொள்ளுதலின் பிரசங்கங்களை சில மணி நேரத்துக்குள்ளால நம்ம மறந்து விட்டு நம்ம விருப்பம் போலதான் வாழ்கிறோம். அப்ப நேபுகாத்நேச்சாரை குறித்து ஆண்டவர் கொடுத்த தரிசனங்களை விளக்கி சொன்ன தானியேல், இப்படி இப்படி நீர் நடந்து கொண்டால், இரக்க செயல்களில் ஈடுபட்டால், தீய காரியங்களை விட்டு விலகினால் நீர் பிழைத்துக் கொள்வதற்கு அந்த தரிசனம், நீர் கண்ட சொப்பனம் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னார். ஒரு வருஷ காலம், ஒரு வருஷ காலம் நேபுகாத் அந்த தரிசனம் தன்மேல வந்து விழாதபடி பலிக்காதபடி ஞானமா கவனமா எல்லா காரியங்களிலும் நடந்து கொண்டான். ஒரு வருஷத்தின் முடிவில் அந்த வசனத்துல 28ஆம் வசனம் 29ஆம் வசனம் வாசிக்கும் போது தெரியும், அவன் பெருமை கொண்டு சில காரியங்களை செய்தான், பேசினான். அடுத்த நிமிஷத்துல தானே அவன் மேல இருந்த ராஜரீக அபிஷேகம் அவனை விட்டு அகன்றது. அவன் சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டான்.
சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டான். அவன் சொப்பனத்தில் எப்படி எப்படியெல்லாம் கண்டானோ அப்படியே அவன் மிருகங்களைப் போல, அவனுடைய நகங்களெல்லாம் மிருகத்தின் நகங்களைப் போலவும், சரீரத்துல சிறகு முளைத்தது போலவும், பார்ப்பதற்கு மனிதனாயிருந்தாலும் மிருகத்தின் பறவை இனங்களின் ரூபம் போல அவன் காணப்பட்டான். ஒரு வருஷம் இல்லை, காலங்கள் 7 கடந்து போக மட்டும், அதாவது 7 வருஷ காலம் புல் மேய்ந்தானா. பகலின் உஷ்ணம் வெயில், இரவின் பனி, எல்லாத்திலையும் அவன் பிரியமானவர்களே நனைந்தான். தன் வாழ்க்கையில அவன் அனுபவித்த 7 வருஷ கால பாடு இருக்கிறதே, இனி ஜென்மத்திலே அவன் பாவம் செய்யாதபடி, கர்த்தருடைய ஆலோசனைகளையும் அவருடைய வழி நடத்துதலை மீறாதபடிக்கு அவன் தன்னை காத்துக் கொண்டான். பைபிள் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. 1 அரசர்கள் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், தாவீது உரியாசின் மனைவியின் மட்டில் பாவம் செய்தான். அதற்கு பிறகு அவன் எந்த பெண்களை ஏறெடுத்து பார்க்கவில்லை. காரணம், விழுந்த அடி பலமான அடியாயிருந்தது. அந்த பெண்ணை அவன் பிரியமானவர்களே வசீகரப்படுத்தி அவளோடு படுத்து அவன் பாவம் செய்து அதனால குழந்தை உண்டான போது அதை மறைப்பதற்கு பிரயாசப்பட்டு ஒரு கொலை செய்து, இதன் பிரகாரம் பிரியமானவர்களே ஆண்டவர் அவனை தண்டித்தார். அவன் பெற்ற பிள்ளை மரித்து போனது. அவன் பெற்ற பிள்ளையை இன்னொரு மனைவியின் மூலமாய் பெற்ற மகன் கெடுத்தான். அவன் பெற்ற பிள்ளையை இன்னொரு மனைவியின் மூலம் பெற்ற மகன் கொன்று போட்டான். அவன் பெற்ற மகனே அவனை சிங்காசனத்திலிருந்து துரத்தினான். இப்படி பல விதத்திலும் பலமான அடிகள் அவன் மேல விழுந்த போதுதான் இனி எந்த பெண்களை ஏறெடுத்து பார்ப்பதில்லை என்று முடிவு பண்ணினான். பிரியமானவர்களே, யோபு சொல்லுகிறார், என் கண்களோடு நான் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டேன். அப்படி இருக்கும்போது இனி நான் எப்படி அந்நிய பெண்களை நோக்கி பார்ப்பேன்? அப்படி நான் அந்நிய பெண்களை நோக்கி பார்ப்பேனானால் என் மனைவி இன்னொருவனுடைய படுக்கையில கிடப்பாளாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் ஞானமாய் நடந்து கொண்டார்கள். தங்கள் வாழ்க்கையில பிரச்சனைக்கு பிறகு, தோல்விகளுக்கு பிறகு, நஷ்டங்களுக்கு பிறகு, ஏமாற்றங்களுக்கு பிறகு, தடுமாற்றங்களுக்கு பிறகு தங்களை பரிசுத்தமாய் காத்துக் கொள்வதில் மிக கவனமாயிருந்தார்கள். நேபுகாத்நேசர் 7 வருடங்கள் கடந்து போகும் வரைக்கும் அவன் புல் மேய்ந்தான். ஆகாரம் புல்லுதான் ஆகாரம்.
மழைக்கு ஒதுங்க இடம் கிடையாது. மழையானாலும் கடும் வெயிலானாலும் அவன் மிருகங்களைப் போல, மிருகத்தைப் போல பிரியமானவர்களே காடுகளிலே வாழ்ந்தான். காலங்கள் 7 கடந்து போன போது ஆண்டவர் சொன்ன பிரகாரம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தான். அப்பொழுது அவனுக்கு ஞானம் உண்டானது. அவன் மனவருந்தினான். செய்த அக்கிரமங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டான். அவனை மறுபடி ஆண்டவர் ராஜாவா வைத்தான். இன்றைக்கு திருச்சபையானது திருநீற்று புதன், அதாவது சாம்பல் புதன் என்று சொல்லி கொண்டாடி வருகிறது. இன்று நம் எல்லாருடைய நெற்றியிலையும் குருவானவர் சாம்பலை சிலுவை அடையாளமாய் பூசி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். மனிதா, நீ மண்ணாயிருக்கிறாய், நீ அந்த மண்ணுக்கு திரும்புவாய். ரெண்டு காரியம், நீ வெளுப்பாய் இருந்தாலும் சரி, செழுப்பாய் இருந்தாலும் சரி, அழகாய் இருந்தாலும் சரி, நீ மண்ணாயிருக்கிறாய். ரெண்டாவது, நீ மண்ணுக்கே திரும்புவாய். அதை மனதில் வைத்துக்கொள். இது யாருக்கு முதல்ல சொன்ன வார்த்தை என்று சொன்னால், ஆதாமுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை. ஆதாமை ஆண்டவர் மண்ணிலிருந்து படைத்தார். அந்த சரீரத்திலிருந்த விலாவிலிருந்து பெண்ணை படைத்தார். ஆகவே ரெண்டு பேரும் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள். அந்த மண்ணான மனுஷனிடத்திலிருந்து தான் நாம் வெளிப்பட்டிருக்கிறோம். ஏன் மண்ணாயிருக்கிறாய் என்று சொல்லிக் கொடுத்தார் என்றால், அவனை ஏதேன் என்கிற இன்பவனத்துல கொண்டு போய் வைத்தார். அந்த மகிமையான இன்பவனத்துல வாழ வேண்டிய ஆதாம் தன் மனைவியின் சொல்லை கேட்டு, மனைவி பிசாசின் சொல்லை கேட்டு ஆண்டவர் விலக்கின மரத்தின் கனியை சாப்பிட்டார்கள். அது அவர்களுக்கு கேடாய் முடிந்தது. ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தும் போது சொன்ன வார்த்தை, எந்த மண்ணிலிருந்து நான் உன்னை எடுத்தேனோ அந்த மண்ணை நீ பண்படுத்த வேண்டும். நெற்றி வியர்வை நிலத்துல சிந்தக்கூடிய அளவுக்கு நீ கடினமாய் உழைத்தால்தான் உனக்கு உணவு என்று சொன்னார். ஆகவே அவனை ஆண்டவர் ஏதேனிலிருந்து துரத்தும் போது நீ மண்ணாய் இருக்கிறாய் என்று சொல்லி அனுப்பினார். பிரியமானவர்களே, வேதத்துல சபை உரையாளர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் தெளிவாயிருக்கிறது. மண்ணானது தான் தோன்றின மண்ணுக்கு திரும்பும் முன்னும் ஆவி அதை கொடுத்தவரிடத்திலே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உன் உள்ளத்தில் நினைத்துக்கொள்.
பிரியமானவர்களே, சாவை ஆண்டவர் ஏற்படுத்தவே இல்லை. ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். அவங்க என்னைக்கு பாவம் செஞ்சாங்களோ அன்றைக்கு தான் ஆண்டவர் சாவு என்கிற ஒன்றை ஏற்படுத்தினார். பிரியமானவர்களே, ஞான நூல் ஞானாகமம் 1ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதுல ஒரு வசனம் இப்படி இருக்கிறது: சாவை ஆண்டவர் ஏற்படுத்தவே இல்லை. பின் எப்படி சாவு வந்தது என்று சொன்னால், மனிதன் சாவை விரும்பி அழைத்து அவனை தனக்கு தோழனாக்கி கொண்டான். மனிதனாலதான் இந்த உலகத்துல சாவு வந்தது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவர் நம்மை எந்த இடத்துல வைத்திருக்கிறார், எப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து வைத்திருக்கிறார், எந்த விதமான வசதிகளை கொடுத்து வைத்திருக்கிறார், அதற்கு கொஞ்சம் நான் தகுதி இல்லாதவன் என்பதை உணர்ந்து தேவன் தந்த காலங்களை மிகவும் கவனமா, பரிசுத்தமா, ஜெபத்தோடு, உபவாசத்தோடு, வேத தியானத்தோடு கடைபிடிக்க ஒப்புக்கொள்ளுங்கள். அது நமக்கும் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க கரம் இவர்களை தாங்குவதாக. இந்த நாட்களிலே மனவேதனைகளோடு இருக்கிறவர்கள், கண்ணீரோடு இருக்கிறவர்கள், மனபாரங்களோடு இருக்கிறவர்கள், உறவுகளை இழந்து நிற்கிறவர்கள், ஆண்டவரே அத்தனை பேரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். தெய்வீக சுகத்தையும் சமாதானத்தையும் ஆறுதலையும் கொடுங்க. இந்த பூமியில எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை, அந்த சத்தியத்தை உணர்ந்து, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொல்லி யோபுவை போல தேவ சமூகத்துல மனரம்யத்தோடு காணப்படவும், அதனால கிருபைகள் பெருகவும் இந்த குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.